நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற Group two two A எக்ஸாமுக்காக நம்ம சேனல்ல ரிவிஷன் கிளாஸஸ், அதாவது ரிவிஷன் டெஸ்ட் சீரிஸ் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஐந்தாவது தேர்வு. இன்னைக்கு ஒரு இருபது கேள்விகளை பிடிஎஃபா கொடுத்திருந்தோம். அதற்கான கீ ஆன்சரை இப்ப பார்க்கலாம். ஓகேங்களா? தேர்வு எழுதாத நண்பர்கள் யாராச்சும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்கு, பார்த்து டெஸ்ட் எழுதிட்டு வந்து அப்புறம் இந்த கீ ஆன்சரை பாருங்க. ஃபர்ஸ்ட் சேர்த்து எழுதுக. ஊன் கூட்டல் தீமை. ஓகேங்களா? ஊன் கூட்டல் தீமை என்ன வரும்? சேர்த்து எழுதுனா ஊன்றீமை. ஓகேங்களா? நிறைய பேர் ஊன்றீன்மை அப்படின்னு நினைச்சிருப்போம். பட் அந்த புத்தகத்துல நான் இளங்குமரனார் சொல்வளம் அப்படின்னு ஒரு புக்கை நம்ம டெலிகிராம் சேனல்ல கொடுத்துருப்பேன். இளங்குமரனார் சொல்வளம். ஓகேங்களா? இந்த புத்தகத்துலதான் இருந்துதான் இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக லாஸ்ட் குரூப் ஃபோர்ல எடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? அதனால அந்த பிடிஎஃப்ல இருந்து கேள்விகள் வர்றதுக்கு அந்த புத்தகத்துல இருந்து கேள்விகள் வரவும் வாய்ப்புகள் உண்டு. நார்மலா நம்ம புக்ல இருக்கிற பிரித்து எழுதுக கேட்டா ஆன்சர் பண்ணிடுவோம். டெஸ்ட்ல அதனாலதான் நான் இந்த புத்தகத்தில இருந்து கேள்விகளை கேட்கிறேன். ஓகேங்களா? புக்ல இருந்து கேட்டா மேக்சிமம் நம்ம எல்லாரும் ஆன்சர் பண்ணிடுவோம். இதுல இருந்து கேட்டாதான் கொஞ்சம் யோசிப்போம். ஓகேங்களா? சோ அதனால இந்த புத்தகத்தை எல்லாரும் படிச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல்லயே அந்த புக் இருக்கு. ஓகேங்களா? ஊன் கூட்டல் தீமை என்ன வரும்னா ஊன்றீமை. ஓகேங்களா? ஊன் கூட்டல் தீமை ஊன்றீமை. அடுத்ததா பிரித்து எழுதுக. ஓகேங்களா? சேர்த்து எழுதுக பார்த்தாச்சு, இப்ப பிரித்து எழுதுக. இதுவும் அந்த புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான். ஓகேங்களா? இளங்குமரனார் புக்ல இருந்து. நோ வழுகிது. ஓகேங்களா? நோ வழுகிது. ஓகேங்களா? இத பிரித்து எழுதணும். ஓகேங்களா? இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டடா தான் நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல கேட்கறாங்க. ஓகேங்களா? பாருங்க, நோ வழுகிது. ஓகேங்களா? வழுகிது. ஓகேங்களா? இதை பிரித்து எழுதுனா என்ன வரும்னு பார்த்தோம்னா நோ கூட்டல் அழகிது. புரியுதுங்களா? நோ கூட்டல் அழகிதுன்னு வரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடு கண்டறிக. ஒலி வேறுபாடு கண்டறிக. துணி துணி. ஓகேங்களா? ரெண்டு சுழினி மூணு சுழினி. துணினா என்னன்னா துன்பம். ஓகேங்களா? ரெண்டு சுழினி வந்தா துன்பம்னு பொருள்படும். அதுவே மூணு சுழினி வந்தா வெட்டு. அப்ப ஆன்சர் என்ன? துன்பம் வெட்டு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒலி வேறுபாடு கண்டறிக. பூனை. இந்த பூனை நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஓகேங்களா? விலங்குல வர பிராணி, செல்ல பிராணி பூனை. இந்த பூனை மூணு சுழினை ஓகேங்களா ஒரு நிலத்தை தான் குறிக்கிறது. அது குறிஞ்சியா முல்லையா மருதமா நெய்தலா பாலையா? ஓகேங்களா? அதுல நிலத்துல எதுன்னு தெரிஞ்சா இந்த கேள்விக்கு உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ணிருக்க முடியும். பூனை அப்படின்றது எந்த நிலத்தை குறிக்கும்னா முல்லை நிலத்தை குறிக்கும். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் என்ன? ஆப்ஷன் பி பூனை முல்லை நிலம். ஓகேங்களா? அடுத்ததா பின்வரும் பழமொழிக்கான பொருளை கண்டறிக. இதை நம்ம ஷார்ட்ஸ்ல இந்த பழமொழியை பார்த்திருப்போம். வில்லோடு காக்கையே போன்று. ஓகேங்களா? நெல்லை காய வச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒரு காகம் வருது, அந்த இருக்கிற நெல்மணிகளை சாப்பிட. அங்க காவலர்கள் இருக்காங்க. அந்த காகத்தை ஓட்டுவதற்காக கையில வில்ல வச்சுட்டு காவலர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த காவலர்களை பார்த்து அவங்க கையில இருக்கிற வில்ல பார்த்து காகம் எப்படி பறந்து போகுமோ அதே மாதிரி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி பேசுறவங்க அந்த மாதிரி இருக்கிற அவங்களோட சொற்களை நம்ம காதுலே வாங்கக்கூடாது. ஓகேங்களா? அதுதான் இந்த பழமொழிக்கான பொருள். இதுக்கு பொருள் என்னன்னு பார்த்தோம்னா பசப்பு வார்த்தைகள். நம்ம ஆல்ரெடி நம்ம யூடியூப்ல ஷார்ட்ஸ் போட்டிருப்போம் இந்த பழமொழிக்கு. ஓகேங்களா? அதை பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாகவே சொல்லியிருப்பேன். அடுத்ததா அமுது குத்துதல். இதுவும் நம்ம ஷார்ட்ஸ்ல பார்த்த மரபு தொடர் தான். ஓகேங்களா? அமுது குத்துதல் எனும் மரபு தொடருக்கான பொருளை கண்டறிக. அமுது குத்துதல்னா என்ன? உரைமோர பால்ல ஊத்துறது. ஓகேங்களா? நம்ம பால் தயிரா மாறுறதுக்கு உரைமோர் ஊத்துவாங்களா, அதுக்கு பேரு தான் என்னன்னா அமுது குத்துதல். பாருங்க, இந்த சென்டென்ஸுக்கும் ஓகேங்களா இந்த மரபு தொடருக்கும் பொருளுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. நம்மளால அவ்வளவு சீக்கிரம் இதை கெஸ் பண்ண முடியாது. ஓகேங்களா? பாத்துக்கோங்க. அடுத்ததா அபோர் என்னும் சொல்லுக்கு இணையான கலை சொல்லை கண்டறிக. அபோர்னா என்ன? தள்ளு. ஓகேங்களா? அபோர்னா தள்ளு. அடுத்த கொஸ்டின், சரியான ஒலிமரபை கண்டறிக. தேவாங்கு. ஓகேங்களா? தேவாங்கோட ஒலிமரபு என்ன? ஓகேங்களா? இந்த லீ வரணும். ஓகேங்களா? ஒலிமரபு, தேவாங்கோட ஒலிமரபு என்னன்னு பார்த்தோம்னா அலப்புமா, ஊளையிடுமா, அழுமா, கூவுமா. தேவாங்கோட ஒலிமரபு என்னன்னா அழும். ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வித்தியாசமான ஒரு ஒலிமரபு சொல். ஓகேங்களா? நம்ம கிளிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தோம். ஓகேங்களா? கிளி இதுக்கு முன்னாடி ஒரு சொல் பார்த்தோம். அதே மாதிரி இதுவும் வித்தியாசமான சொல். ஓகேங்களா? கிளிக்கு என்ன பார்த்தோம்? மிழற்றும். ஓகேங்களா? மிழற்றும். ஓகேங்களா? கிளி நமக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பேசும், அதுதான் மரபு தொடர்னு நினைச்சிட்டு இருப்போம், ஒலி மரபுன்னு நினைச்சிட்டு இருப்போம். அது இல்லாம இன்னொரு கிளிக்கான ஒலி மரபு சொல் இருக்கு, என்னன்னா மிழற்றும். ஓகேங்களா? மீழா இட்ரு இம். ஓகேங்களா? மிழற்றும். அடுத்த கொஸ்டின், பின்வரும் பழமொழிக்கான பொருளை கண்டறிக. விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். இதுவும் நம்ம ஷார்ட்ஸ்ல பார்த்த பழமொழி தான். ஓகேங்களா? நான் மேக்சிமம் நம்ம ஷார்ட்ஸ்ல பாக்குற கொஸ்டினே தான் கேட்கறது. ஏன்னா அப்பதான் உங்களால ஓரளவுக்கு கெஸ் பண்ணியாச்சும் ஆன்சர் போட முடியும். இந்த ஷார்ட்ஸ் பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்விக்கெல்லாம் ஈஸியாவே ஆன்சர் பண்ணிருக்கலாம். ஓகேங்களா? விளக்கெலி கொண்டு வந்து தனக்கு விளக்கொலி விளக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். ஓகேங்களா? இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மள ஓகேங்களா நம்மள ஒரு சிலர் ஒரு சிலர் நம்மள கேலி கிண்டல் பண்றாங்கன்னா அதை நம்ம சீரியஸா எடுத்துக்கிட்டு ஓகேங்களா அவங்க தனத்துக்கு, அதாவது அவங்க கீழ்த்தரமா ஏதோ ஒரு விஷயத்த பண்ணி நம்மள கிண்டல் பண்றாங்கன்னா நம்மளும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி நடந்துகிட்டோம்னா அது ரொம்ப கீழ்மையான செயல். ஓகேங்களா? அதாவது விளக்க விளக்கெரிஞ்சிட்டு இருக்கிறதுக்கு மேல ஒரு எலி மேல ஏறி அந்த குடிசையே கொடுத்து கொளுத்துறதுக்கு சமம். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி கேலி செய்யறவங்களோட பேச்சுக்களை என்ன பண்ணணும்? சிரித்து மறந்துடணும். ஓகேங்களா? ஆன்சர் என்ன? சிரித்து மறக்கவும். ஓகேங்களா? அடுத்ததா அரட்டல் புரட்டல் மரபு தொடர் பாருங்க. அரட்டல் புரட்டல் எனும் மரபு தொடருக்கான பொருள் என்னன்னு பார்த்தோம்னா நோயினால் உண்டாகும் தலைவலி, வயிற்று வலின்னு இருக்கு. நோயின் ஆரம்ப அறிகுறி எல்லாமே நோய் சம்பந்தமா இருக்கு. ஓகேங்களா? ஆனா ஆக்சுவலா ஆன்சர் என்னன்னா நோய் முற்றலால் நிகழும் வலி. ஒரு நோய் முற்றிடுச்சுன்னா அதால ஏற்படுற வலி தான் என்னன்னு பார்த்தோம்னா அரட்டல் புரட்டல். ஓகேங்களா? அடுத்ததா காப்பி ரைட். ஓகேங்களா? காப்பி ரைட் என்னும் சொல்லுக்கு இணையான கலை சொல்லை கண்டறிக. காப்பி ரைட்னா காப்புரிமையா? இல்ல. பொறுப்பு துறப்பு இல்ல. அடிப்படை உரிமை இல்ல. பதிப்புரிமை. ஓகேங்களா? நம்ம ஏதாச்சும் ஒரு புத்தகமோ அல்லது ஏதோ ஒரு காணொலியோ ஏதாச்சும் எடுக்கணும்னா அது காப்பி ரைட்ஸ் வாங்குவாங்க. ஓகேங்களா? அதை தவிர அவங்கள தவிர அந்த பதிப்புரிமை. ஓகேங்களா? அதை பதிப்பிச்சதற்கான அவங்களுக்கான உரிமை. ஓகேங்களா? அடுத்ததா புவியியலில் காவுடு ஐஸ் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கார்வுடு ஐஸ் அப்படின்னா என்னன்னா உறைந்த பனிப்பாறை இல்ல. உயர்ந்த பனிப்பாறையா? அதுவும் இல்ல. உடைந்த பனிப்பாறை. ஓகேங்களா? கால்வுட் ஐஸ்னா என்ன? உடைந்த பனிப்பாறை. அடுத்ததா மந்தி என்னும் மரபு பெயரால் அழைக்கப்படும் விலங்கு எது? நம்ம எல்லாருக்கும் மேக்சிமம் என்ன தெரியும்? மந்தினா குரங்கு. ஓகேங்களா? மந்தினா ஆஹ் குரங்கோட பெண் பால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஆனால் இங்க குரங்குன்னு எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. ஆனால் குரங்கு சம்பந்தமா வேற ஏதாச்சும் ஒரு சொல்லு இருக்கான்னு நம்ம பார்க்கணும். நரி இல்லை, யானை இல்லை, மான் இல்லை. ஸோ முசுன்னு ஏதோ ஒரு வித்தியாசமான சொல்லு இருக்கு. இதுதான் ஒரு வேளை குரங்கா இருக்கணும் அப்படின்னு நீங்க கெஸ் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா இந்த ஆன்சர் கரெக்ட். ஓகேங்களா? முசுனா கருங்குரங்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? கருங்குரங்கு. ஓகேங்களா? நமக்கு இந்த மாதிரி ஆன்சர் தெரியலன்னா ஜஸ்ட் எலிமினேட் பண்ணி ஆன்சர் போகிற அளவுக்கு நீங்க தெரிஞ்சா போதும். தமிழ்ல மேக்சிமம் இப்ப கேட்குற கொஸ்டின் பேட்டர்னுக்கு நிறைய கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒண்ணுமே தெரியலன்னா இந்த பேட்டர்னுக்கு வந்துருங்க. ஓகேங்களா? எலிமினேட் பண்ணி இது பாருங்க, மந்தி நரி வராது, யானை வராது, மான் வராது. ஸோ முசுன்னு ஒரு சொல் வித்தியாசமா இருக்கு, மேபி அது ஆன்சரா இருக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தீங்கன்னா அதுதான் சரி. முசுனா கருங்குரங்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்ததா கீழ்கண்டவற்றில் எது மரத்தின் உறுப்பு? ஓகேங்களா? தொல்காப்பியத்துல புல்லோட உறுப்பு, மரத்தோட உறுப்பு. ஓகேங்களா? புல்லோட உறுப்பு, மரத்தோட உறுப்பு கொடுத்துருக்காங்க. அதை நான் ஆல்ரெடி நம்ம டெலிகிராம் சேனல்ல அப்டேட் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? அதுல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு கொஸ்டின் தான். தொல்காப்பியத்துல ஓகேங்களா மரத்தோட உருவா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்த அரும்பு, இந்த நுங்கு, குறும்பை, இதழ், இந்த மூணுமே புல்லோட உறுப்புகள். ஓகேங்களா? புல்லோட உறுப்பு எப்படி ஓலை அப்படின்னு லாஸ்ட் குரூப் ஃபோர்ல கொடுத்தாங்களோ அதே மாதிரி மரத்தோட உருவும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுலயும் இருக்கும் நிறைய சொற்கள் இருக்கும் மரத்தோட உறுப்புகள்னு, அதையும் படிச்சு வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அடுத்ததா ஸ்பெஷல் பஸ் என்னும் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஓகேங்களா? நம்ம என்ன நினைப்போம், ஸ்பெஷல் பஸ்னா சிறப்பு பேருந்து அப்படின்னு நினைப்போம். ஆனா இங்க பாருங்க, அப்படி ஒரு ஆப்ஷனே இல்லை. மேலடுக்கு பேருந்து, கீழ்த்தள பேருந்து, தனி பேருந்து, விரைவு பேருந்து. இது எங்க இருக்குன்னா ஓல்டு டுவெல்த்து புக், ஓகேங்களா? டுவெல்த்து ஓல்டு புக்ல இந்த ஒரு டேட்டா இருக்கு. ஓகேங்களா? ஸ்பெஷல் பஸ்னா என்னன்னா தனி பேருந்து. நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேட்டாலாம் கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ஓகேங்களா? ஸ்பெஷல் பஸ்னா என்ன? தனி பேருந்து. அடுத்த கொஸ்டின், வேர் சொல் கண்டறிக. ஒழித்திடுவோம். ஓகேங்களா? ஒழித்திடுவோம். இதோட வேர் சொல் என்னன்னா ஒழித்திடு. ஓகேங்களா? இது ஓரளவுக்கு ஈஸியா ஆன்சர் பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்து பாருங்க, வந்து பார் என்பது வினையெச்ச தொடர். வந்து, ஓகேங்களா? ஈ ஊல முடிஞ்சா வினையெச்சம், ஆ ஊல முடிஞ்சா வினையெச்சம், அதுவே ஆ ஊல முடிஞ்சா பெயரெச்சம். இது எல்லாருக்கும் தெரியும். இந்த சொற்றொடர் பாருங்க, வந்து பார். ஓகேங்களா? வந்து ஊல முடியுதுங்களா? சோ ஒரு எச்ச வினை, ஓகேங்களா? அது முழுமை பேர்ல எச்ச வினை மற்றொரு வினையை தழுவி நின்று பொருள் முடிவை தருவது வினையெச்சம். பாருங்க, வந்து பார் பொருள் முடிவு பெறுதுங்களா? ஆனா இந்த சொல் மட்டும் பார்த்தோம்னா எச்சமா இருக்கு. சோ ஒரு எச்ச வினை மற்றொரு வினையை, ஓகேங்களா? பார் என்பதும் ஒரு வினை தானே, பார்க்கிறது. ஓகேங்களா? அப்போ பார் என்பதும் ஒரு வினை, மற்றொரு வினையை தழுவி நின்று பொருள் முடிவு தருது. வந்து பார் அப்படின்றது பொருள் முடிவையும் தருது. அப்படி முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். ஆமாம், கூற்று காரணம் இரண்டுமே சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அடி சென்று ஏழு நடந்து வழி அனுப்பினர். ஓகேங்களா? ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினர். ஓகேங்களா? யாராச்சும் விருந்தினர் யாராச்சும் வந்தா அவங்கள நம்ம ஏழு அடி வரைக்கும் நடந்து போய் அவங்கள வழி அனுப்பணும் அப்படின்றதுதான் இந்த ஒரு பொருள். ஓகேங்களா? ஏழு அடி நடந்து சென்று வழி அனுப்பினார். அடுத்ததா எதிர் சொல் கண்டறிக. கொடுஞ்செலவு. பாருங்க, கொடுஞ்செலவு அப்படின்னா இதற்கான நமக்கு சொற்பொருள் தெரிஞ்சா எதிர் சொல்ல ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கொடுஞ்செலவுனா என்ன? விரைவாக செல்லுதல். கொஸ்டின் கேட்டிருக்கிறது எதிர் சொல். அப்ப ஆன்சர் என்னவா இருக்கும்? மெதுவாக செல்லுதல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பிழையற்ற தொடரை கண்டறிக. மார்கழி திங்கள், மார்கழி திங்கள், சாரை பாம்பு, தேர்ப்பாகன். ஓகேங்களா? இதுல வீசு தென்றல், இது வினைத்தொகை. ஓகேங்களா? வினைத்தொகை. ஸோ இதுதான் பிழையற்ற தொடர். ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான இருபது கேள்விகளை பார்த்தோம். நாளைக்கு இதே மாதிரி இருபது கேள்விகளை பார்ப்போம். மொத்தமா இருபது கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு உங்களால ஆன்சர் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ப்ராக்ரஸை நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நிறைய பேர் டெஸ்ட் பார்ப்பீங்க, போடுவீங்க, ஆன்சரும் பார்ப்பீங்க. ஆனா மார்க் கம்மியா இருக்கு, யார் என்ன நினைப்பாங்களோன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போட மாட்டீங்க. பட் கமெண்ட்ல போடுங்க. அடுத்த டெஸ்ட் நடக்கிறப்போ நீங்க பத்து மார்க் வாங்கினாலும் பத்து கேள்விக்கு சரியா ஆன்சர் பண்ணியிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த தேர்வுக்கு பதினொன்னு பதினோரு மார்க் வாங்க முடியுதா பாருங்க. இப்படிதான் உங்க ப்ராக்ரஸை நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எதுக்கும் தயங்காதீங்க. யாராலையும் நமக்கு எதுவும் நடக்க போறதில்லை. நம்மோட செயலால தான் நம்ம வாழ்க்கையில மாற்றம் வரும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லா தெளிவா படிங்க. இன்னும் ஒரு இருபது நாள் தான் இருக்கு எக்ஸாமுக்கு.
முடிஞ்ச அளவுக்கு படிங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஜிஎஸ்லையும் மேக்ஸ்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஜிஎஸ் மேக்ஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. நல்லா நீங்க ஜிஎஸ்லையும் மேக்ஸ்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா தமிழ்ல ஓகேங்களா ஓரளவுக்கு தமிழ் கொஸ்டின் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, மேபி கடினமாக இருந்தாலும் இந்த ஜிஎஸ் மேக்ஸ் உங்களை காப்பாற்றிடும். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ்லையும் மேக்ஸ்லையும் நல்லா ஸ்கோர் பண்ண பாருங்க. ஜிஎஸ் நல்லா படிங்க, மேக்ஸை நல்லா போட்டு பாருங்க. ஓகேங்களா? அடுத்த ஃப்ரெண்ட்ஸ், கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளை தேர்வுல சந்திப்போம். நன்றி.